ரெண்டு நாளுக்குள்ளார தண்ணி வரவிடாம நிறுத்தி வெளியில கொடுத்து காப்பாற்றணும். அதெல்லாம் வந்து ஒரு கொடுப்பனை வேணும். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே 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 தாரே மாங்கல்யே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களப்பிரதே மங்களேசி மங்களேசி மாங்கல்யம் மாங்கல்யே முப்பத்து முப்பத்து கோடி முக்கோடி தேவர்களும் மகாகணபதி சுப்பிரமணிய வாராகி விசாலாட்சி விசாலாட்சி விஸ்வநாத விஸ்வநாத சிவபெருமான் சிவபெருமான் மற்றும் மற்றும் ஏனைய ஏனைய பரிவார பரிவார தெய்வங்களும் தெய்வங்களும் அனுகிரகத்தினாலும் மந்திரத்தினாலும் ஸ்ரீ ஸ்ரீ முத்துமாரி முத்துமாரி அம்பிகையின் பரிபூர்ண பரிபூர்ண அனுகிரகத்தை எங்களுக்கு எங்களுக்கு எங்களை எங்களை சார்ந்த சேர்ந்த குடும்பத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உற்றார் உற்றார் உறவினர்களுக்கும் இப்பொழுது விமான கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்த கோடி மையங்களும் அங்கே அங்கே அங்காங்கே இருந்து அனைத்து பக்த கோடி மையங்களும் யாகசாலை பிரித்து நின்று விமானத்தை கும்பாபிஷேகம் செய்த நிறைவு செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி.
அந்த முத்துமாரியம்மன் கோவில் neelankarai இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் இப்போ தான் நடக்குது. ரெண்டாயிரத்தில் நடந்தது. ஒரு நிர்வாகங்கள் எடுத்து ஊர் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக நாங்கள் வந்து புதுசாக ஒரு நிர்வாகம் எடுத்து இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக ஒரு இதுவை வந்து நாங்கள் சாதனை பண்ண மாதிரி இருக்குது. எங்களுடைய அம்மா வந்து முத்துமாரி அம்மா வந்து எங்களுக்கு துணையாக இருக்கிறாங்கன்றது உறுதியான. ஏன்னா ஒரு மூன்று நாள் தினத்துக்கு முன்னாடி காற்று மழை பயங்கரமாக இருந்தது. ஆனால் வெள்ளிக்கிழமை அன்னிலேருந்து இந்த யோகசாலை பூஜையிலேருந்து எங்களுக்கு அந்த மழையெல்லாம் நின்றுடுச்சு. அதுலேருந்தே தெரிஞ்சு அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அதனால இந்த ஊர் மக்களும் நிர்வாக சார்பாக நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் வெளிப்படுத்திக்கிறோம்.
எத்தனை பேர் நீங்க கலந்துக்கிட்டாங்க? அன்னதானம் எத்தனை பேர்?
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்கிட்ட கலந்துருப்பாங்க. அன்னதானம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அன்னதானம் வந்து காலையிலேருந்தே நடந்துன்னு இருக்கு.
எல்லோரும் அன்னதானத்தை அமர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானம் மூணு நாளாக நடக்குது. அதனால வந்து காலையில பத்தரை டு பன்னெண்டு மேலே வந்து மகா கும்பாபிஷேகம் கலைச்ச ஊற்றணும். ஸோ அந்த மாரி நிகழ்ச்சிகள் அம்மா வந்து உட்கார வச்சதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது மாதிரி நாங்கள் இது வரைக்கும் எங்கள் வரலாறுலேயே பார்த்ததில்ல. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்றது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோட ஆலய நிர்வாக சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மற்ற எங்களுடைய இளைஞர்கள் சார்பாகவும் இந்த மீடியாவுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். ராஜன் என் பேர். ஆலய செயலாளர் தலைவர் கதிர் என்றவர், பொருளாளர் வந்து சரவணன் என்றவர், மற்ற நிர்வாகிகள்லாம் அவர் வந்து ஊர் பஞ்ச பஞ்சாயத்தார் ஜெய்சங்கர் என்றவர். எல்லார் தலைமையிலையும் இந்த கும்பாபிஷேக விழாவை நாங்கள் நடத்தி முடிச்சோங்க. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறோம்.
இந்த கும்பாபிஷேகம் நடந்து அந்த அனைத்து மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னதானம் வந்து இந்த வி எட்டியப்பனவர் பண்றாரு. இந்த அன்னதானம் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம்.
இது எங்க ஊர் கும்பாபிஷேகம் neelankarai.
neelankarai.
இது ஒரு கட்டுமான பணி.
அம்மனை பத்தி சொல்லுங்க. அம்மன்.
அம்மன் முத்துமாரி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். எது வேணும்னாலும் நல்லபடியா நடக்கும்.
இது ரோடு இடிபட்டதுனால அம்மனுடைய கும்பாபிஷேகம் கட்டுமான பணி ப- நடந்து கும்பாபிஷேகம் இன்னைக்கு அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மூணு நாள் கும்பாபிஷேகம். இன்னைக்குதான் கடைசி நாள். நல்லா திருப்தியா எல்லாருமே சாமியுடைய அருள் எல்லாமே நல்லபடியா பெற்றாங்க.
திருவிழாவை சீரும் சிறப்பாக நடத்திய கோவில் கமிட்டி நிர்வாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மனின் அருள் பெற்று பக்தர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு அன்னதானம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதையும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் அமர்ந்து சாப்பிடும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் இருக்கு. பக்தர்கள் அனைவரும் அமைதியான முறையில் அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
பரவாயில்ல, போட்டு.
சாமி உள்ளே யாரும் செல்லாதீர்கள்.